வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. பிறகு இரவு நேரமானதும் கமலியையும் சூர்யாவையும் அழைத்து டின்னர் பரிமாறப்பட்டது. சாப்பிட்டு முடித்த பின் கமலியை காவியாவின் அறைக்கு அழைத்துச் சென்று அவளுக்கு அலங்காரம் செய்யும் வேலைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தது. இன்னொரு பக்கம் வந்திருந்த உறவினர்கள் சூர்யாவின் அறையை மலர்களால் அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். இதையெல்லாம் பார்த்து ஒன்றும் சொல்ல முடியாத நிலையில் பிரபாவதியும் கைலாஷும் இருந்தனர். ஏனென்றால் மற்றவர்களை பொறுத்தவரைதான் இவர்களுக்கு இன்று முதலிரவு. இவர்கள்தான் என்றோ சேர்ந்து வாழ ஆரம்பித்து விட்டனரே, அதை வெளியிலும் சொல்ல முடியாது என்று ஒருவரையொருவர் பார்த்து சிரித்துக்கொண்டே அமர்ந்திருந்தனர். கமலிக்கும் நடப்பது அனைத்தையும் பார்க்கும் போது மிகவும் சிரிப்பாக இருந்தது. அதே நிலையில்தான் சூர்யாவும் இருந்தான். ஐயோ, இவங்க எல்லாம் எப்ப கிளம்புவாங்க, இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு செம்ம காமெடியா இருக்குது என்று பால்கனியில் நின்று தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தான். இவங்க எல்லாம் பண்றது இன்னொரு பக்கம் எனக்கு இரிட்டேட்டிங் தான் ஆகுது. இதெல்லாம் எதுவுமே இல்லாம நானும் கமலியும் நிறைய நாள் இந்த ரூம்ல இருந்திருப்போம். இந்த பெரியவங்கெல்லாம் சேர்ந்து செய்யற கூத்து இருக்குதே, ஐயோ என்னால தாங்க முடியல. ஆனாலும் என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிறாங்க. ஒரு மனுஷன் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது, என் பொறுமைக்கும் ஒரு அளவு தானே இருக்கு என்று கடுப்பானவன் நேராக அவனது அறைக்கு சென்று, நீங்கெல்லாம் கொஞ்சம் வெளியில போறீங்களா என்று இருப்பவர்களை அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு கோபமாக கட்டிலில் அமர்ந்து விட்டான். அதற்குள் கமலிக்கு அலங்காரம் எல்லாம் முடிந்து அறையிலிருந்து அவளை வெளியே அழைத்து வந்தவர்கள், உங்க அத்தை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு மேல ரூமுக்கு போ சரியா என்றார்கள். சரிங்க என்று கூறிவிட்டு நேராக பிரபாவதியிடம் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள். நல்லாருமா, தீர்க்க சுமங்கலியா என் புள்ள கூட சேர்ந்து காலத்துக்கும் நீ சந்தோஷமா வாழணும், இந்த குடும்பத்தை நல்ல முறையில தழைக்க வைக்கணும் என்று ஆசீர்வாதம் செய்த பிரபாவதி கமலியை அறைக்கு அழைத்துச் செல்ல சொல்லி உறவினர் பெண்களிடம் கூறினார். அவர்களும் கமலியை அழைத்துச் சென்று சூர்யாவின் அரைவாசலில் கொண்டு விட்டு சென்றனர். ஒரு நிமிடம் தயங்கியபடியே நின்றிருந்தவள் பின்பு கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் சூர்யா சட்டென்று நிமிர்ந்து பார்க்க அங்கே கமலியின் அழகில் மீண்டும் சொக்கித்தான் போனான். கமலியோ நேராக சென்று பால் கிளாஸை அவனின் கையில் கொடுத்தாள். அதை வாங்கி டேபிளில் வைத்தவன் அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அவளோ எதுவும் பேசாமல் அமைதியாக கட்டிலில் வந்து அமர்ந்து கொண்டாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவனை பார்த்து, என்ன சூர்யா, ஏன் இப்படி பாக்குறீங்க என்று கேட்டதும், இல்ல, பொதுவா ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ள வந்தா பொண்ணு பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதான் உன்னை ஆச்சரியமா பார்த்தேன் என்றதும், இப்போ என்ன நானும் உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுமா? சொல்லுங்க, அதையும் பண்ணிடுறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கூறியதும், சீச்சி இல்ல கமலி, நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த மாதிரி பாகுபாடெல்லாம் கிடையாது என்று கூறினான். அதுக்கு எதுக்கு என்ன குறுக்குறுன்னு பாக்குறீங்க என்றதும், இது என்னடா வம்பா இருக்கு, என் பொண்டாட்டியோட அழக நான் ரசிக்க கூடாதா? ரசிக்கலாமே, யார் இப்போ இல்லைன்னாங்க? என்னடி நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், விட்டேத்தியாவே பதில் பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஒரு முடிவோட தான் வந்திருக்க போல என்றதும், என்ன முடிவோட நான் வந்திருக்கேன்? அப்படியெல்லாம் ஒரு முடிவும் இல்லை. சரி, நீங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்க, எனக்கு செம்ம டயர்டா இருக்கு, நான் படுத்து தூங்குறேன் என்றதும் சூர்யாவிற்கு தூக்கி வாரி போட்டது. கமலி, என்கிட்ட சும்மா தானே விளையாடுற, ஏண்டி இப்படி என்னை பாடா படுத்துற? இத்தனை நாள் என்னை விட்டு பிரிஞ்சு இருந்து என்னை இம்சை பண்ணதெல்லாம் பத்தலையா? இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் நைட், அத பத்தி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நீ பாட்டுக்கு போய் படுத்து தூங்குறன்னு சொல்ற என்றதும், வேற என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? எனக்கு செம்ம டயர்டா இருக்கு, நான் தூங்கியே ரெண்டு நாள் ஆச்சு என்றதும், நான் தூங்கி கூட தான் ரெண்டு நாள் ஆச்சு, என்னவோ நீ மட்டும்தான் தூங்காத மாதிரி பேசுற என்று அவன் கூறவும், சரி அப்படின்னா வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே தூங்கலாம் என்று வேண்டுமென்றே அவனை சீண்டிக் கொண்டே இருந்தாள். கமலி, நீ விளையாடுறியா இல்ல சீரியஸா பேசுறியா? எனக்கு இதுக்கு மேல பொறுமையே கிடையாது. என்ன ஆளாளுக்கு டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நானும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்கிற மாதிரியே இருக்கிறது என்றதும், நான் ஏன் உங்களை டென்ஷன் பண்ண போறேன்? நான் என்ன சொன்னேன் இப்போ? தூங்கலாம்னு தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கு நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? கமலி, இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட், அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா? தூங்கலாம்னு சொல்ற என்றதும், என்ன சரியா கேக்கல, இன்னொரு வாட்டி சொல்லுங்க. என்ன கமலி, என்ன கலாய்க்கிறியா? இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் நைட்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் நைட்டா? அப்படி ஒண்ணு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிற மாதிரி எனக்கு தோணலையே. பாஸ், நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. முத முதல்ல நடக்கிறதுக்கு பேரு தான் ஃபர்ஸ்ட் நைட், பல தடவை நடந்ததுக்கு பேரு ஃபர்ஸ்ட் நைட் கிடையாது, புரியுதா என்றதும், அது எனக்கு தெரியும் டி, ஒன்னும் விளக்கமா கிளாஸ் எடுக்க தேவையில்லை, புரியுதா? நீ இத்தனை நாள் என்னை பிரிஞ்சு உங்க வீட்டுல தானே இருந்த, இன்னைக்கு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, அப்போ இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் என்று அவன் கூறவும், அது சரி, நீங்களா அப்படி தப்பா நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் ஒன்னும் பண்ண முடியாது. சரி, நீங்க விட்டா இப்படியே விடி விடி பேசிக்கிட்டே இருப்பீங்க, நான் போய் தூங்குறேன் என்று வேகமாக எழுந்து படுக்கச் சென்றவளின் கையை பிடித்து இழுத்தவன், என்னடி நானும் இந்த ரூம்குள்ள வந்தாப்புல புடிச்சு பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப திமிராவே பேசிட்டு இருக்கிற என்று வேகமாக அவளை இழுத்து அணைத்து கொண்டான். சூர்யா, என்ன பண்றீங்க? விடுங்க, எனக்கு இப்போ கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்ல.
நான் தூங்க தான் போறேன், என்னால உங்களுக்கு கோஆபரேட்லாம் பண்ண முடியாது, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க என்று அவள் கூறவும், இனி உன்கிட்ட பேச்சுக்கெல்லாம் வேலைக்கே ஆகாது, ஸ்ட்ரெயிட்டா வீச்சு தான் என்றவன் சடார் என்று அவள் புடவை முந்தானியை பிடித்து இழுத்து சேலையை உருவி தூர தூக்கி எறிந்தான். சூர்யா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. என்ன நீங்க எப்போ பாரு இப்படிதான் நடந்துக்கிறீங்க? ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட உங்களுக்கு தெரியல சூர்யா என்று அவள் கூறியதும், நானும் ஒரு பொண்ணுகிட்ட அன்பா பாசமா அக்கறையா நடந்துக்கணும்னு நினைச்சுதான் வந்ததுல இருந்தே அமைதியா பேசிட்டு இருந்தேன். ஆனா நீ என்ன அமைதியா இருக்க விட மாட்டியடி, என்னை கடுப்பேத்திக்கிட்டே இருக்கிற என்று அவன் கூறவும், சரி இப்ப நீங்க முடிவா என்னதான் சொல்றீங்க, நான் இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க என்றதும், நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ திமிராம இருந்தினாவே போதும், கொஞ்சமாச்சும் ஃபீலிங்ஸோட இருடி என்றதும், என்ன ஃபீலிங்க, என்ன ஃபீலிங்ஸ், எங்களுக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் இல்லைன்னு யார் சொன்னது என்று கேட்டதும், ஏங்க கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரியே தெரியலையே, வந்தாப்புல புடிச்சி தூங்கு மூஞ்சி மாதிரி தூங்குறேன்னு தானே சொல்லிட்டு இருக்க என்று அவன் கூறியதும், சொன்னேன், ஆனா தூங்குனா இப்ப கூட என் புடவைய இவ்வளவு வலுக்கட்டாயமா உருவி எறிஞ்சிங்களே, நான் ஏதாவது உங்களை தடுத்தேனா என்றதும் ஒரு கணம் யோசித்தவன், ஆமா இல்ல, நான் இவ்வளவு வேகமா புடவைய உருவி போடும்போது கூட அவ கம்முன்னு தான் இருந்தா, பெருசா ரியாக்ட் பண்ணவே இல்லையே, அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? கமலி, நீ இவ்ளோ நேரம் என்னை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தியா என்று கேட்டவுடன் அவனை பார்த்து சிரித்தவள், ஐயோ என் மக்கு புருஷா, உனக்கு இது கூட தெரியலையா என்று கேட்டாள். அடி பாவி, இவ்வளவு நேரம் நீ என்ன சீட்டிங் பண்ணிட்டு இருந்திருக்க, அது கூட தெரியாம நான் எவ்வளவு தூரம் ஏமாந்திருக்கேன் என்றதும், ஐயோ கடவுளே, என்னோட லூசு புருஷன் என்று அவன் கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுக்கவும் உடனே அவளை அலைக்காக தூக்கி கொண்டு போய் மெத்தையில் போட்டான். உடனே அவனும் அவள் மேலே பாய்ந்தான். அவளின் கழுத்து வளைவில் முகம் புதைத்து முத்தத்தை தொடங்கியவன் மெது மெதுவாக ஆரம்பித்து அவளின் கால் விரல் வரை ஒவ்வொரு இடமாக தன் முத்தத்தினை பதிய வைத்துக் கொண்டிருந்தான். கமலிக்கு தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அவன் தலைமுடியை பிடித்து இழுத்தவள் அவனை வாயோடு வாய் வைத்து உதட்டால் சிறை செய்தாள். அவளுக்கு ஈடு கொடுக்கும் விதமாக அவனும் அவளின் உதட்டை மொத்தமாக சப்பி எடுத்தான். பிறகு அவனை கீழே தள்ளி அவன் மேல் ஏறி அமர்ந்தவள் அவனுடைய சட்டை பட்டனை கழட்டி கொண்டிருந்தாள். அவன் எதுவும் சொல்லாமல் அவளுடைய ஜாக்கெட் கொக்கியை கழட்டி கொண்டிருந்தான். சூர்யா, அந்த லைட் ஆஃப் பண்ணுங்க என்று கமலி கூறியதும், கமலி, நான் அதெல்லாம் ஆஃப் பண்ண மாட்டேன், இன்னைக்கு நான் லைட்டை போட்டுட்டே தான் பண்ண போறேன் என்றான்.
நீங்க இப்போ லைட்டை ஆஃப் பண்ணலனா ஒண்ணுமே கிடையாது என்றாள். சரிடி பொண்டாட்டி, உன் விருப்பம் என்னவோ அதுதான் என்னோட விருப்பமும் சரியா? அதுக்காக மூஞ்சியெல்லாம் தூக்கி வச்சுக்காத என்று லைட்டை ஆஃப் செய்தான். சிறிது நேரத்திலேயே இருவரது ஆடைகளும் மொத்தமாக களையப்பட்டு தூக்கி எறியப்பட்டது. அவர்களது வெற்று உடலுடன் இருவரும் ஒருவரையொருவர் தழுவி முத்தத்திலேயே எத்தனை வகை உண்டு என்பதை சூர்யா இன்று கமலிக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்திலேயே இருவரது உடல்களும் ஒன்றோடு ஒன்று உரசிக்கொண்டு மிகவும் சூடேறி கொண்டிருந்தது. இதற்கு மேல் தாங்காது என்று நினைத்தவன் அவளது பெண்மை தயாராக இருப்பதை உறுதி செய்து கொண்டு மெதுவாக அவனது ஆண்மையை உள்ளே செலுத்தினான். பெண் அவளுக்கும் அந்த நிமிடம்தான் அளவு கடந்த இன்பத்தை அனுபவிப்பது போல இருந்தது. முதலில் மெதுவாக தொடங்கிய சூர்யா சற்று நேரமானதும் அவனின் வேகம் தாறுமாறாக சென்றது. கமலிக்கும் அது மிகவும் பிடித்திருந்தது. அவளும் அதை ரசித்து அனுபவித்துக் கொண்டிருந்தாள். இந்த விஷயத்தில் இருவருக்கும் போட்டி வைத்தது போல இவன் மேலேயும் அவள் கீழேயும், அவன் கீழேயும் இவள் மேலேயும் ஏறி தனது ஆசையை தீர்த்து கொண்டிருந்தனர். அவன் காது மடல்களை அவள் கடிப்பதும் அவளின் காது மடல்களை அவன் கடிப்பதும் இப்படியாக இருவரின் வேட்கையும் மாறி மாறி நடந்து கொண்டே இருந்தது விடியும் வரை. இவர்களின் காதல் காம விளையாட்டு தொடர்ந்து கொண்டே இருந்தது. மறுநாள் காலை பொழுது விடிந்ததும் இவர்கள் இருவரும் எழுந்து வெளியே வராததை கண்ட பிரபாவதிக்கு உள்ளூர சிரிப்பு வந்தது. பசங்க ரொம்ப டயர்டா இருக்காங்க போல, அதான் கீழே வரல என்று பிரபாவதியும் கைலாஷும் பேசி சிரித்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கே வந்த காவியா, என்னாச்சுமா நீங்க ரெண்டு பேரும் மட்டும் சிரிச்சிட்டு இருக்கீங்க? எனக்கும் சொன்னா நானும் சிரிப்பேன்ல. இது பெரியவங்க பேசுற விஷயம், இதுல உனக்கு என்னடி வேலை? சாப்பிட்டுட்டு காலேஜுக்கு கிளம்புற வழியை பாரு. ஒரு வாரம் லீவ் போட்டது போதும் காலேஜுக்கு என்றதும், அம்மா இன்னைக்கு கண்டிப்பா போய் தான் ஆகணுமா என்றாள். அதெல்லாம் முடியாது, நீ இன்னைக்கு என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இன்னைக்கு நீ காலேஜ் கிளம்பி போயே ஆகணும் என்றதும், சரிம்மா என்று சலிப்போடையே கிளம்பி வெளியே வந்தவள் டைனிங் டேபிளில் அமர அவளுக்கு காலை உணவை பரிமாறிய பிரபாவதியிடம், அம்மா எங்க இன்னும் அண்ணாவையும் அண்ணியையும் காணோம், எழுந்து இன்னும் கீழே வரவே இல்லையா, என்ன பண்றாங்க ரெண்டு பேரும் என்று காவியா கேட்டதும், நீ பேசாம வாயை மூடிட்டு சாப்பிட்டு கிளம்புறியா, வாயாடி மண்டையில ஒரு குட்டு வைத்தார். எது கேட்டாலும் என்கிட்ட சொல்லவே மாட்டீங்க, நானும் பெரிய பொண்ணுதான், என்கிட்டயும் கொஞ்சம் தான் சொல்லுங்களேன் என்று கேட்கவும், அதெல்லாம் சொல்ல வேண்டிய சமயத்துல சொல்லுவோம், இப்போ நீ சாப்பிட்டல்ல, எந்திரிச்சு காலேஜ் கிளம்புற வழிய பாரு என்று கூறினார். சரிம்மா ஓகே பாய் என்று கூறிவிட்டு காரில் ஏறி காலேஜுக்கு புறப்பட்டு சென்று விட்டாள். வீட்டில் இருக்கும் வரை மிகவும் சந்தோஷமாக இருப்பதாக காட்டிக்கொண்டவள் காரில் ஏறியதும் அவளுடைய முகமே வாடிப்போனது.
நேற்று ஆகாஷ் தன் காதலை நிராகரித்ததை நினைத்து நினைத்து மனம் நொந்தவளின் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. அது டிரைவருக்கு தெரியாமல் நைசாக துடைத்து கொண்டு மீண்டும் வெளியே வேடிக்கை பார்ப்பது போல அமர்ந்து கொண்டாள். ஆனால் அவளுடைய உள்மனம் அவளை குத்தி கிழித்து கொண்டிருந்தது. இந்த ஆகாஷ் ஏன் இவ்ளோ பயந்தாங்குழியா இருக்காரு? அவருக்கு இவ்ளோ பயமா இருந்தா என்கிட்ட சொன்னா நானே என் வீட்டுல பேசி சம்மதிக்க வைக்க போறேன். நான் சொன்னா கேட்க மாட்டாங்களா என்ன? ஆனா இவர் எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறாரு. என்னோட காதல கூட ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் என்னத்த வீட்டுல பேசுறது என்று குழம்பிக் கொண்டே சென்றாள். காலேஜில் நண்பர்களுடனும் பேசவில்லை, படிப்பையும் சரியாக கவனிக்கவில்லை. அன்று முழுவதும் தான் எதையோ இழந்தவள் போலவே அமர்ந்திருந்தவளை பார்த்த தோழிகள், என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இன்னைக்கு உன்னோட ஃபேஸ் இவ்ளோ டல்லா இருக்கு? உன் அண்ணா அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சு இருக்கு, நீ ரொம்ப ஹாப்பியா வருவேன்னு நாங்க நினைச்சோம். ஆனா நீ என்னவோ சீக்கு வந்த கோழி மாதிரில வந்திருக்க என்று கேட்டதும் என்ன சொல்வது என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்தவள் பின்பு சமாளிப்பதற்காக, இல்லடி கல்யாணத்துல செம்ம வேலை, அதனால ரொம்ப டயர்டாயிடுச்சு, உடம்பெல்லாம் ரொம்ப வலியா இருக்கு, அதான் இப்படி இருக்கு, ஒரு ரெண்டு நாள்ல சரியாயிடும்னு நினைக்கிறேன் என்று ஏதோ ஒன்றை சொல்லி சமாளித்து வைத்தாள். தோழிகளும் அவள் சொல்வதை உண்மை என்று நினைத்து நம்பிவிட்டனர். பிறகு மதிய உணவு நேரம் வந்தவுடனே ஆகாஷுக்கு போன் செய்யலாம் என்று நினைத்தாள். ஆனால் அவனுடைய நம்பர் அவளிடம் இல்லாததால் என்ன செய்வது என்று மண்டையை போட்டு உடைத்துக் கொண்டிருந்தாள். இன்னைக்கு எப்படியாச்சும் அவருடைய நம்பரை நம்ம வாங்கியே ஆகணும். ஆனா யார்கிட்ட போய் கேட்கறது? அன்னிக்கிட்ட கேட்டாலும் அன்னிக்கு டவுட் வந்துருமே. அண்ணா கிட்ட கேட்கவே முடியாது. அவர்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாரான்னு தெரியல. ஆனா அதுக்குன்னு அவரை பார்க்கணும் முதல்ல என்று பலவற்றையும் யோசித்து குழம்பியவளுக்கு கடைசியில் தலைவலி வந்ததுதான் மிச்சம். இதற்கு மேலும் தாங்க முடியாது என்று நினைத்தவள் தோழிகளிடம் கூறிவிட்டு தான் வீட்டுக்கு செல்வதாகவும் தலை மிகவும் பயங்கரமாக வலிப்பதாகவும் கூறி வெளியே வந்தாள். இவளாக காலேஜ் முடிவதற்கு முன்பே வெளியே வந்ததுனால டிரைவரும் அங்கு இல்லை. வேறு வழி இல்லாமல் ஒரு ஆட்டோ பிடித்து செல்லலாம் என்று காத்து கொண்டிருக்கையிலேயே அந்த வழியாக ஆகாஷ் அவனது பைக்கில் வந்து கொண்டிருந்தான். அதை பார்த்தவளுக்கு கண்கள் விரிந்தது. உடனே அவனை கை நீட்டி நிறுத்தினாள். யாரோ தன்னை கை நீட்டி தடுப்பது போல தோன்றவே திரும்பி பார்த்தவன் காவியா அங்க நின்று இருந்த பைக்கை ஓரம் கட்டினான். காவியா, என்ன இங்க நின்னுட்டு இருக்க? காலேஜ் போகலையா என்றதும், இல்ல ஆகாஷ், எனக்கு பயங்கரமா தலைவலியா இருக்கு, சரி அதான் வீட்டுக்கு போலாம்னு ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அப்பதான் உங்களை பார்த்தேன், அதனாலதான் கை நீட்டி தடுத்தேன் என்றதும், சரி சொல்லு என்ன விஷயம் என்று எதுவுமே நடக்காதது போல பேசியவனை கண்டு அவளுக்கு கோபம்தான் வந்தது. இருந்தாலும் இதற்கு மேல் இவனிடம் பேசுவது வேஸ்ட் என்று தெரிந்தவள், எனக்கு உங்களோட ஃபோன் நம்பர் வேணுமே என்று கேட்டாள். ஃபோன் நம்பரா? எதுக்கு? அன்னைக்கு நான் உன் ஃபோன் நம்பர் கேட்டபோது என்னெல்லாம் பேசின, இன்னைக்கு நீ எதுக்கு என் ஃபோன் நம்பரை கேக்குற என்று அவளை கடுப்பேற்றியவனிடம், இப்போ நீங்க ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களா இல்லையா என்று அவள் டென்ஷன் ஆவது போல பேசவும், ஏற்கனவே தலைவலியில் இருக்கிறாள் என்பதால் முகம் மிகவும் சோகமாக இருந்தது. அதனால் மேற்கொண்டு அவளை எதுவும் கடுப்பேற்ற வேண்டாம் என்று முடிவு செய்தவன் அவன் செல் நம்பரை கூறவும் அதை தன்னுடைய மொபைலில் பதிவு செய்து கொண்டு அதிலிருந்து ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாள். இதுதான் என்னோட நம்பர், சேவ் பண்ணிக்கோங்க, புரியுதா என்று கூறிவிட்டு மீண்டும் தலையில் கை வைத்துக் கொண்டாள். அவளை பார்த்தவனுக்கு மிகவும் பாவமாக இருந்தது. என்ன காவியா, தலை பயங்கரமா வலிக்குதா என்ன? ஆமா ஆகாஷ், என்னால சுத்தமா முடியல. இந்த நேரம் பார்த்து ஒரு ஆட்டோ கூட வரமாட்டேங்குது. என்னை ரொம்ப சோதிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து என்று சலிப்புடன் கூறவே, சரி இப்ப நீ வீட்டுக்கு தானே போற? ஆமா, வேற எங்க போவாங்க என்று கேட்டாள். அப்ப சரி வா, நானே உன்னை டிராப் பண்ணிடுறேன் என்று கூறினான். வேண்டாம் ஆகாஷ், உங்களுக்கு ஏதாவது வேலையா இருக்கும், நீங்க இந்த வழியா ஏதாவது வேலையா போயிருப்பீங்க, எனக்காக உங்க வேலையை நீங்க கெடுத்துக்க வேண்டாம், நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இல்லைன்னா கேப் புக் பண்ணி வீட்டுக்கு போறேன் என்று கூறினாள். அதெல்லாம் ஒண்ணுமில்ல காவியா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ வா. உனக்கு முடியாத சமயத்துல எவ்வளவு நேரம் நீ இங்க நின்னுட்டு இருப்ப, நானே உன்னை வீட்டுல கொண்டு போய் டிராப் பண்ணிடுறேன் சரியா என்று கேட்கவும், முதலில் யோசித்தவள் பின்பு அவன் கூட பைக்கில் செல்வதை நினைத்து, இதை விட்டா வேற சான்ஸே கிடைக்காது இவர் கூட பைக்ல போறதுக்கு, அதனால இதுக்கு மேல நம்ம சீன் போடாம கிளம்பி போறதுதான் பெஸ்ட் என்று நினைத்தவள், சரி நான் வரேன் என்று பின்னாடி அவன் பைக்கில் ஏறி அமர்ந்து கொண்டாள். முதன் முதலாக தன் வண்டியில் ஒரு பெண்ணை ஏற்றுகிறான் என்றால் அது காவியாதான். அதை நினைக்கையிலேயே அவனுக்கு மிகவும் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. ஆனால் தான் ஆசைப்படுவது எந்த காலத்திலும் நடக்கப் போவதில்லை என்று தெரிந்ததும் மனதை அடக்கிக் கொண்டவன் அதை பற்றி யோசிக்காமல் வண்டியை ஓட்டத் தொடங்கினான். அப்பொழுது காவியா, என்ன ஆகாஷ் இவ்வளவு அமைதியா வரீங்க, ஏதாச்சும் பேசுங்களேன், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது என்றாள். என்ன பேசுறது காவியா, நீ பேசு, நான் கேட்டுட்டு வரேன் என்றான். சுத்தம், நான் பேசி நீங்க கேட்டு மட்டும் என்ன ஆக போகுது என்று நினைத்து கொண்டவள், சரி நீங்க வண்டியை ஓட்டுங்க என்று கூறினாள். பிறகு கொஞ்ச தூரம் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு காபி ஷாப்பை பார்த்தவள், ஆகாஷ் இந்த காஃபி ஷாப்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டி நிறுத்துறீங்களா, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, நம்ம ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு போயிடலாமே என்றதும் சரி என்று வண்டியை ஓரம் கட்டி நிறுத்திவிட்டு அவளை அழைத்து கொண்டு சென்று இரண்டு காஃபி ஆர்டர் செய்துவிட்டு அவள் முன் டேபிளில் அமர்ந்தான்.
இவ்வளவு தலைவலி வர்ற அளவுக்கு உனக்கு என்ன டென்ஷன் என்று கேட்டதும், என்னோட டென்ஷனுக்கு மொத்த காரணமே நீங்க தான். நீங்க என் மனசை உடைச்சிட்டீங்க ஆகாஷ். நேத்து நீங்க பேசுனதுல இருந்தே என் மனசே சரியில்லை. அதை யோசிச்சு யோசிச்சு என் மண்டையே வெடிச்சிட்டும் போல இருக்கு. என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல ஆகாஷ் என்று அவள் கூறியதும் அவளுடைய இந்த வருத்தத்திற்கு தான் தான் காரணம் என்று நினைக்கையிலேயே அவனுக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அப்பொழுது அவர்கள் ஆர்டர் செய்த காஃபி வந்ததும் அதை எடுத்து காவியாவின் கையில் கொடுத்துவிட்டு, சாரி காவியா, என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி, ப்ளீஸ் நீ என்னை புரிஞ்சுப்பேன்னு நான் நம்புறேன் என்று கூறியதும், இதுக்கு மேல உங்களை புரிஞ்சு என்ன ஆக போகுது ஆகாஷ், அதான் நான் ஆசைப்பட்டது எதுவும் நடக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீங்க சாரி கேக்குறதால மட்டும் ஏதாச்சும் மாறிட போகுதா என்ன? It's okay, பரவாயில்ல என்று கூறிவிட்டு பிறகு எதுவுமே பேசாமல் சென்று அமைதியாக அவன் பைக்கில் ஏறிக்கொண்டாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.